எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
முதலமைச்சர் அவர்கள் வந்து எல்லா வளர்ச்சியும் தொழில் முதலீடுகளும் சென்னையை சுற்றி மட்டுமே இருக்கக்கூடாது, பெரிய நகரங்களை சுற்றி மட்டுமே இருக்கக்கூடாது, செகண்ட் டயர் சிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் ச சின்ன சின்ன மாவட்டங்களில் கூட வந்து தொழில் வளர்ச்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தொழில் முதலீடுகளை பல பகுதிகளிலே வந்து கொண்டு வர வேண்டும் என்று முனைப்போடு, இப்போ டைட்டில் பார்க்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கூட பல இடங்கள்ல இன்னைக்கு டைட்டில் பார்க்ஸும் நியோ டைட்டில் பார்க்ஸும் உருவாக்கப்படுகிறது.
ஏன் ஜி கீழே இருக்குது?
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்பொழுது தான் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி நிச்சயமாக அதோடைய அடிப்படை தேவைகள் மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சிக்கும் மு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரும் இருக்கார். உங்களுக்கு நல்லா தெரியும், அவருடைய மாவட்டத்துக்கு எதையும் விட்டு கொடுக்காமல் வாங்கக்கூடிய ஒரு அமைச்சர். அதனால் நிச்சயமாக வந்து நீங்கள் கேட்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி விரைவிலே உருவாகும்.
மேடம், பெரியார் போன்ற பெருந்தலைவர்களை போற போக்குல வந்து தவறான கருத்து சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்லைங்க, சில பேருக்கு வந்து தன்னுடைய விலாசம் முகவரியெல்லாம் வந்து இது காணாமல் போயிட்டு இருக்குன்னு தெரியுது. அதுக்கு யாரை விமர்சனம் செய்தால் தனக்கு வந்து இந்த மாதிரி தொலைக்காட்சி நிருபர்கள்லாம் மைக்கு கொண்டு வந்து நீட்டுவாங்க அப்படின்னு அவங்க தெரிந்து கொண்டு கொண்டு வந்து இந்த மாதிரி எதையுமே புரிந்து கொள்ளாமல் யாரால் தனக்கு இந்த ஒரு உயர்வு கிடைத்திருக்கிறது, தனக்கு வந்து படிக்கிறதுக்கோ இல்லைன்னா இத்தனை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கோ இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கோ தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கம் என்னென்ன தியாகங்களை செய்திருக்கு அப்படிங்கிறத அடிப்படை புரிதல் கூட இல்லாமல், இல்லைன்னா புரிந்து கொண்டு தன்னுடைய எஜமானர்களுக்காக இன்ன இன்னைக்கு யார் அவங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டுவதற்கும் உறுதுணையாக இருப்பதற்கும் வரக்கூடியவர்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால அவங்களுடைய எஜமானர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அதனால அவங்களுக்கு அடிபணிந்து ஒரு வேலை பேசுகிறார்.
ஸோ மேம், இப்போ வந்து பொங்கல் தொகுப்போட மொத்த மதிப்பு தொண்ணூத்தெட்டு ரூபாய் அப்படின்னு தான் ஒரு கருத்து இருக்கு. அது
இல்ல,
மேடம், தொடர்ந்து
வந்து கரெக்டா?
நீட் தேர்வை பத்தி.
ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் அது ஒரு ஒரு டக்கஃபார் மாதிரி போயிட்டு இருக்கு.
ஆ
இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன மேடம் இருக்கணும்?
ஆளுநர் தான் வேண்டான்னு முதல்ல இருந்து சொல்றோம், அதுதான் நிரந்தர தீர்வு.